Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 5ஆம் அத்தியாயம் கோசம்ரக்ஷணம். அதில் போபால் உதாரணம். சாஸ்திர குடுக்கைகள் தான் கோமயம் சுத்தீகரணம் பண்ணுகிறதென்று அறியாத்தனத்தின் பேரிலும் குருட்டு நம்பிக்கையின் பேரிலும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றே முன்பெல்லாம் படிப்பாளிகள் என்கப்படுகிறவர்கள் எண்ணி வந்தனர். ஆனால் இப்போது சயின்டிஃபிக்காக விஞ்ஞான பூர்வமாகவே பசுஞ்சாணத்தின் சுத்தீகரண சக்தியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாஸ்திக ருஷ்யாவின் விஞ்ஞானிகளே வரட்டி புகை மிகவும் சக்தியுள்ள டிஸ்இன்ஃபெக்டன்ட், ஆன்டிபொல்யூட்டன்ட் என்று பரிசோதனைகள் மூலம் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். சமீபத்தில் ரொம்பவும் ஆச்சரியமாக ஒன்று நியூஸ் பேப்பரிலேயே பெருசாக போட்டு வந்ததை பார்த்தோம். போபாலில் நடந்த பயங்கரமான கேஸ் லீக்கேஜ் விபத்தில் ஊர்பூராவும் ஜனங்களும் மிருகங்களும் பிராணன் போயும் பிரஞா பங்கமாயும் பலவிதமான ரோகங்களுக்கு ஆளாகியும் சாய்ந்த போதிலும் அக்னிஹோத்திர புகை சூழ்ந்திருந்த ஒரு கிரகத்தில் மட்டும் எந்த ஹானியும் ஏற்படாமல் ஸ்வஸ்தமாக இருந்தார்கள் என்று நியூஸ் படித்தோம். ஆனால் இந்த இடத்தில் கோமயத்துக்கு மட்டுமே முழு கிரெடிட்டும் தருவது சரியல்ல. சாணம் ஒரு சிறந்த விஷநாசினிதான் என்றால் கூட இங்கே அந்த சாணத்தை உபயோகித்து பண்ணிய அக்னிஹோத்திரம் என்ற மந்திரபூர்வமான வைதீக கர்மாவுக்கே முக்கியம். கோமயத்தின் வீரியம் மாத்திரமில்லாமல் அதைவிட அதிகமாக மந்திர வீரியமே விஷவாயுவை முறித்திருக்கும். ஆனாலும் மந்திரத்தை வெறும் ஜபமாக மாத்திரம் செய்யாமல் யஜ்ஞம் என்கிற கிரியையோடு சேர்த்து வைத்திருக்கும் போது அந்த யஜ்ஞத்தில் சாஸ்திரோக்தமாக உபயோகிக்கப்படும் திரவியங்கள், உபகரணங்கள் ஆகியவற்றின் வீரிய சக்தியும் மந்திர சக்தியோடு சேர்ந்தே பூர்ண பலனை உண்டாக்குகிறது. அப்படி பார்த்தால் விஷவாயுவை போக்கியதில் கோமயத்துக்கும் நிச்சயமாக ஒரு பங்கு உண்டு என்றே ஆகும். கோமயத்துக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கப்பட்ட சுத்திகரண சக்தி அதோடு நின்றுவிடாமல் அது யஜ்ஞத்தில் பிரயோஜனமாகிற போது அதுவே மந்திர சக்தியை ரட்சித்து கொடுத்து அந்த மந்திர சக்திக்கு மேலும் உரமூட்டி கொடுப்பதே அதன் விசேஷம், வைதிகமான விசேஷம். யஜ்ஞத்தில் எந்த சுத்திகரண திரவியத்தை வேண்டுமானாலும் சேர்க்கலாம் என்று இல்லாமல் இந்த ஒன்றைத்தான் சேர்க்க வேண்டும் என்றுதானே இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பஞ்சகவ்யம். லௌகிகமாக வெளி அசுத்தியை போக்குவதை விட முக்கியம் வைதிகமாக அது உள் அசுத்தியையும் போக்குவதே. மற்ற ஜந்துக்கள் விஷயத்தில் மூக்கை பிடித்து கொண்டு அலம்பி தள்ள வேண்டியதாக இருக்கிற மலத்தையே அது கோவிடமிருந்து கோமயமாக வருகிற போது நம்முடைய உள்ள அழுக்கை போக்கிக் கொள்வதற்காக நாம் உட்கொள்ளும் பஞ்சகவ்யத்தில் ஒரு வஸ்துவாக சேர்க்கும்படி சாஸ்திரத்தில் விதித்திருக்கிறது. பஞ்சகவ்யம் என்றால் என்ன?
கவ்யம் என்றால் கோ சம்பந்தப்பட்டது. அப்படிப்பட்ட 5 சேர்ந்ததே பஞ்சகவ்யம். அதில் 3 பாலும் பாலிலிருந்து பெறுகிற தயிரும் நெய்யுமாகும். பாக்கி 2 இங்கேதான் எதிரிடையானவையும் வருகின்றன. கோமயமும் கோமூத்திரமும் தான் அந்த பாக்கி 2. பால், தயிர், நெய், கோமூத்திரம், கோமயம் என்ற ஐந்தையும் கலந்து செய்வது பஞ்சகவ்யம். சீரம், ததி, ததா சாட்சியம், மூத்திரம், கோமயம் ஏவச என்று சொல்லி இருக்கிறது. ஒருவருக்கு ஏற்பட்ட விழுப்பு தீட்டுகளை போக்குகிற புண்ணியாக வசன கர்மாவில் பஞ்சகவ்ய பிராசனம் என்பதாக இந்த ஐந்தையும் சேர்த்த ஒன்றை கொடுப்பார்கள். அதை உட்கொள்ள வேண்டும். வெளியிலே விழுப்பு போய் மடியாவது என்ற சுத்திகரணம் பஞ்சகவ்யத்தினால் நடக்கிறது என்றாலும் அதுவே அதன் முக்கிய பிரயோஜனம் இல்லை. அதனுடைய முக்கிய பிரயோஜனம் இதைவிட பெரிய சுத்திகரணமாக நமக்கு உள்ளழுக்கை உண்டாக்கிய பூர்வ கர்ம பாபத்தையே போக்குவதுதான். சாதாரண விஷயமில்லை. நம்முடைய கஷ்டங்கள், ஜன்மாக்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் பாப கர்மாக்கள். அவையே நசிப்பது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அதற்கு பசு தருகிற 5 வஸ்துக்கள் உதவுகின்றன என்றால் பசுவை போன்ற பரம உபகாரி நமக்கு எவருண்டு? சரீர சுத்தியோடையே சித்தத்துக்கு பரம அசுத்தியை உண்டாக்கும் பாபமாகிற அசுத்தத்தையும் நிர்வர்த்தி கொள்ள பஞ்சகவ்யம் உதவுகிறது. சித்தத்துக்கு ஏற்பட்ட பாப அசுத்தியே சரீரத்தில் தோளிலிருந்து ஆரம்பித்து எலும்பு குருத்து வரையில் பலவித வியாதிகளாக பரவுகிறது. இந்த வெளி வியாதி உள் வியாதி இரண்டையும் சுட்டெரிக்கவே பஞ்சகவ்ய பிராசனம். ஒரு கட்டையை அக்னி பஸ்மம் பண்ணுகிறார் போல நான் உட்கொள்ளும் இந்த பஞ்சகவ்யம் சர்மத்திலிருந்து தோளிலிருந்து அஸ்தி எலும்பு வரை என் தேகத்தில் ஊடுருவியுள்ள பாபத்தை பஸ்மம் பண்ணட்டும் என்றே பஞ்சகவ்ய பிராசனத்தின் உட்கொள்தலின் போது சொல்லும்படி சாஸ்திரத்தில் விதித்திருக்கிறது. யத் த்வக் அஸ்தி கதம் பாபம் தேகே திஷ்டதி மாமகே பிராசனம் பஞ்சகவ்யஸ்ய தகத்வாக்னிவேதனம் தகது அக்தி இவ இந்தனம் என்பதே சந்தியில் தகத்வாக்னிவேந்தனம் என்று ஆகியிருக்கிறது. இந்தனம் என்றால் விறகு. விறகை நெருப்பு எரிக்கிற மாதிரி பாபத்தை பஞ்சகவ்யம் எரித்து விடட்டும் என்று அர்த்தம். கோவிலிருந்து கிடைக்கும் பாலிலிருந்து சாணி வரையில் எல்லாமும் நம் வியாதிகளை போக்கி புஷ்டியும் தருகின்றன.
பாபத்தை போக்கி ஆத்மாவை கடை தேற்றவும் செய்கின்றன. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் ஆகிய இந்த எல்லாவற்றுக்கும் இருக்கிற 4 சிறப்புகள். 1, அவை வாய்க்கு ருசியாக இருக்கின்றன. 2, உடம்புக்கு புஷ்டி அளிக்கின்றன. 3, ஆகாரமாக இருப்பதோடு மருந்தாகவும் இருக்கின்றன. 4, வைதீக பிரயோஜனம் உடையவையாக இருந்து கொண்டு பாபத்தை போக்கி ஆத்மாவை ரட்சித்து கொடுக்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து வைத்தியத்திலும் வாத்தியத்திலும். இந்த வஸ்துக்களோடு பசுவிடம் எதுவுமே மட்டமாக இல்லாமல் உத்தமமானதாக இருப்பதால் கோமயமும் கோமூத்திரமும் கூட மருந்தாக இருக்கின்றன. முன்னை விட இப்போது புதிது புதிதாக வியாதிகள் முளைத்து கொண்டிருந்தாலும் குழந்தைகளுக்கு வயிற்றில் கட்டி விழுவதை மட்டும் தக்க தடுப்பு மருந்துகளால், பிரிவென்டிவ் மெடிசின்ஸ் என்கிறவற்றால் நன்றாக குறைத்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. கட்டி விழுந்து கொண்டிருந்த காலத்தில் அதற்கான மருந்துகளில் கோமூத்திரம் பிரதானமான ஸ்தானம் பெற்றிருந்தது. பஞ்சகவ்யம் மேல் தோலிலிருந்து உள் எலும்பு வரை நோய்களை நீக்குவதாக வைதீகமான புண்ணியாக வாசனத்தில் சொல்லியிருப்பதற்கேற்கவே லௌகிகமான வைத்திய சாஸ்திரத்திலும் சொல்லி அப்படியே மருந்தாக அது பிரத்யக்ஷ பலன் தருவதையும் பார்க்கிறோம். நம்முடைய ஆயுர்வேத வைத்திய சாஸ்திரத்தில் சொல்லி இருப்பதையே மேல்நாட்டாரின் அல்லோபதி மெடிக்கல் சிஸ்டத்திலும் ஆதரித்து சொல்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்ம வியாதியான தோல் நோயான குஷ்டம் ஸ்வஸ்தமடைய பால் சகாயம் செய்யும் என்று மேல்நாட்டு வைத்திய நிபுணர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். எலும்பை பலப்படுத்தும் கால்சியம் பாலில் இருப்பதும் தெரிந்ததே. ஆயுர்வேத மருந்துகளில் பலவற்றுக்கு அவற்றோடு சேர்த்து சாப்பிட வேண்டிய அனுபானம் என்பதாக பாலையே சொல்லி இருக்கிறது. பாலிலிருந்தே பெறுகிற தயிர், மோர், வெண்ணெய், நெய் ஆகியனவும் புஷ்டியை தருகிறவையாவும் ஒவ்வொரு வியாதிக்கு மருந்தாகவும் இருப்பவையாகும். சங்கீதத்திலும் கோ பிரயோஜனப்படுகிறது. அடித்து சப்தம் எழுப்புகிற மத்தள பேரிகை போன்ற சர்ம வாத்தியங்களில் மாட்டுத்தோல் பிரயோஜனமாகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவாச்சரணம்.